அன்பு தோழர்களே, அன்பு வணக்கம். திரை உலகமும் அரசியலும் இந்த பதிவின் தலைப்பு. இந்த பதிவில் திரை உலகத்தில் இருந்து அரசியலுக்கு வந்தவர்களின் ஜாதகத்தை வரிசைப்படுத்தி ஒரு ஆய்வு. அரசியல் என்றாலே எதிரிகளை வெல்ல வேண்டும். அதற்கு ஜாதகத்தில் முக்கியமான இடம் ஆறாம் இடம். இப்ப நம் நாட்டு மீது அண்டைய நாட்டினர் படையெடுத்து வருகிறார் என்றார், அவர்களை ஓட ஓட விரட்டி அடிக்கும் அளவிற்கு நம் நாட்டு தலைவருக்கு பலம் இருக்க வேண்டும். அதற்கு தலைவரின் ஜாதகத்தில் பாபகிரகங்கள் பலம் பெற வேண்டும். அதாவது சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இந்த கிரகங்கள் பலமாக இருக்க வேண்டும். இப்படி பலமாக இருந்தால்தான் அவர்கள் அரசியல் செய்ய முடியும். மதிப்புக்குரிய முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களின் ஜாதகத்தை பாருங்கள். இவரது லக்கணம் கும்பம். இவருடைய ராசி கட்டத்தில் ஆறாம் இடத்தில் சனி பகவான் வக்கரம் பெற்று உள்ளது. ஆறாம் இடத்தில் சனி இருந்தாலே எதிரிகள் தானாக விலகிவிடுவார்கள். சிம்மாசனத்தில் அமர வேண்டும் என்றால் சூரியன் நன்றாக இருக்க வேண்டும். மேலும் சிம்ம ராசியும் நன்றாக இருக்க வேண்டும். சிம்ம ராசியை உச்சம் பெற்ற செவ்வாய் பார்க்கிறது. அதனால் சிம்ம ராசி வலுவடைகிறது. சூரியன் புதனோடும் உச்சம் பெற்ற செவ்வாயோடும் இணைந்து இருப்பதால் சூரியன் நன்றாக இருக்கிறது. அதனால் இவர் அரியணையில் அமர முடிந்தது. அரசியல் தானாக வந்தது. எம்ஜிஆர் அவர்கள் அரசியலுக்கு வரும்பொழுதே நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவரும் அரசியலுக்கு வந்தார். அவருடைய ஜாதகத்தையும் பாருங்கள். அவருக்கும் கும்பலக்கணம். இவருடைய ஜாதகத்தில் ஆறாம் இடத்தில் எந்த பாபகிரகமும் இல்லை. ஆறாம் இடத்து அதிபதி சந்திரன் குருவோடு இணைந்து இருக்கிறார். சந்திரன் குருவோடு இணைந்து இருப்பதால் இவர் கலைத்துறையில் தான் சிறந்து விளங்கினார். அரசியல் இவருக்கு வருவதற்கு இவர் ஜாதகத்தில் பாபகிரகங்கள் எதுவும் பலமாக இல்லை. அதனால் அரசியல் வரவில்லை. இவருக்கு அடுத்ததாக திரையுலகத்தில் இருந்து அரசியலுக்கு வந்தவர் திரு விஜயகாந்த் அவர்கள்.
இவருடைய ஜாதகத்தை பாருங்கள். இவருக்கு லக்கணத்திலே சூரியன் ஆட்சி பெற்று இருக்கிறது. இவர் ஒரு சிங்கம்தான். ஆறாம் இடத்தில் ராகு உள்ளது. எதிரியை வெல்லும் பலம் உள்ளது. தளபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கிறது. இது அரசியலுக்கு சரியான ஜாதகம்தான். இவர் அரியணையில் அமரும் காலம் நெருங்கி கொண்டு இருக்கின்ற வேளையில் இவர் நம்மை விட்டு பிரிந்து சென்று விட்டார். இதுதான் இங்கு நடந்த துயரம். இவருக்கு அடுத்ததாக திரை உலகத்தில் இருந்து அரசியலுக்கு வந்த நடிகர் திரு மதிப்புக்குரிய கமலஹாசன் அவர்கள். இவருடைய ஜாதகத்தை பாருங்கள். இவரது லக்கணம் சிம்ம லக்கணம். இவருக்கு ஆறாம் இடத்தில் செவ்வாய் உச்சம் பெற்று இருந்தாலும் லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் துலா ராசியில் நீச்சம் பெற்று இருக்கிறார். லக்னாதிபதியே இங்கு வலுவில்லை. அதனால் இவருக்கு அரசியல் வலுவில்லை. தற்போது திரையுலகத்தில் இருந்து நடிகர் மதிப்புக்குரிய திரு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்கிறார். இவருடைய ஜாதகத்தை பாருங்கள். இவரது லக்கணம் கன்னியா லக்கணம். ஆறாம் இடத்தில் குரு வக்கரம் பெற்று இருக்கிறார். பத்தாம் இடத்தில் புதன் ஆட்சி பெற்று இருக்கிறது. கூடவே சூரியனும் சனியும் இணைந்திருக்கிறார்கள். விஜய் அவர்களின் ஜாதகத்திற்கும் நமது பிரதமர் மதிப்புக்குரிய மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் ஜாதகத்திற்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. பிரதமரின் ஜாதகத்தில் பாருங்கள். கன்னிராசியில் புதன் உச்சம் அடைந்திருக்கிறது. கூடவே சூரியனும் கேதும் இருக்கிறது. சூரியனும் புதனும் இணைந்திருந்தாலே ஒரு ராஜ யோகத்தை தரும். பிரதமருக்கு சூரியனோடு கேது சேர்ந்து இருப்பதால் இவர் பல போராட்டத்திற்கு பிறகு தலை சிறந்த பிரதமராக வந்திருக்கிறார். இதே போல விஜயின் ஜாதகத்தில் மிதுன ராசியில் சூரியனும் புதனும் இணைந்து இருக்கிறது. கூடவே சனி பகவானும் இணைந்து இருக்கிறார். இந்த சனி பகவான் விஜயின் அரசியலை உயர்த்தி பிடிப்பாரா? பொறுத்திருந்து பார்ப்போம். நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நேயர்களே, நாம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நலமே விளையும். நல்வாழ்த்துக்கள்.